அவர் சமூகத்தில் வந்து நிற்கிறீங்க. கர்த்தர் உங்க கூட பேசுவார். அப்பா, நான் இந்த பாதையில் போகணும், நான் போகணுமா வேணாமான்னு எனக்கு தெரியலையே. கர்த்தர் உங்க கூட பேசுவார். God will speak to you. God will confirm it. ஆமென். நீங்கள் கேட்கிறவர்களாய் மாறினால் உங்கள் வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். ஒரு ஸ்டேஜ் ஸ்பீக்கராக தான் இருந்தால் தான் கடவுள் சத்தம் கேட்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அங்கே சாதாரணமாக அந்த பாயில் உட்காருகிற ஒரு மகள், ஒரு மகன், நீங்கள் தேவ சமூகத்தில் போய் நின்றா உங்களோடு கர்த்தர் பேசுவார். What a joy it is to speak with the creator of the universe. அண்ட சராச்சரங்களை படைத்த தேவாதி தேவனோடு பேசுகிற அவர் சத்தம் கேட்கிற பாக்கியம் வளர்த்து கொள்வோமா? இன்னைக்கு ஒரு கமிட்மெண்ட் எடுங்க. I want to develop a personal relationship with Jesus. இன்னும் உங்கள் சத்தத்தை நான் தெளிவாக கேட்கணும் என்ற ஒரு கமிட்மெண்ட்டில் வாங்க. கர்த்தர் அழகாக நடத்துவார். ஆபத்தில் உன்னை பாதுகாப்பார். உனக்கு விரோதமாய் வலைகள் வீசப்படும் போது உன்னை ஆச்சரியமான வழிகளில் திருப்பி நடத்துவார். சில இடங்கள் உன்னை போக சொல்லுவார், சில இடங்களை போக வேணான்னு சொல்லுவார். கர்த்தர் உன்னை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறாரு. Let's lift up our hands. I want to listen to your voice. உம் சத்தம் கேட்கணும், உம் குரல் கேட்கணும்.